Chennai Editor viewers, இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கிற Santhanam திரைப்படம் Inga Naan Thaan கிங், இந்த படத்தினுடைய review தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ Santhanam முக்கியமான கதாபாத்திரம், லீட் ரோல் நடிச்சிருக்கிறாரு. அண்ட் அவருக்கு ஜோடியாக Priyalaya அவங்க வந்து நடிச்சிருக்கிறாங்க. அப்புறம் Thambi Ramaiah, Munishkanth, Prasanna அண்ட் இது இல்லாமல் அவர் ஆஸ் யூஷுவல் அவர் கூட நடிக்கக்கூடிய இந்த லொல்லு சபா டீம்லேருந்து மனோகர், சேஷு இவங்க எல்லாருமே நடிச்சிருக்கிறாங்க, மாறன் எல்லாருமே. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய டைரக்டர் ஆனந்த் நாராயணன், அண்ட் இந்த படத்தினுடைய சினிமாட்டோகிராஃபர் ஓம் நாராயணன், அண்ட் படத்தினுடைய எடிட்டர் தியாகராஜன், அண்ட் இந்த படத்தினுடைய music director D Imman. And படத்தினுடைய ஒன் லைன் ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, Santhanam அவர்கள் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக பொண்ணு தேடுறாரு. ஆனால் பொண்ணு வீட்டிலேருந்து வைக்கக்கூடிய டிமாண்ட் என்னவா இருக்கும்னா, பொதுவாகவே அவங்களுக்கு வந்து சொந்த வீடு இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்ப்பாங்க. ஸோ அதே மாதிரி இவர்கிட்டயும் சொந்த வீடு இருக்குது. ஆனால் சொந்த வீட்டு மேலேயே கடன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 லட்ச ரூபாய்க்கு இருக்குது. ஸோ அதனால் எங்கே பொண்ணு போய் பார்த்தாலுமே அவங்க கிட்ட வைக்கக்கூடிய டிமாண்டாக இவர் வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு 25 லட்சம் தருவீங்களா அப்படின்ற மாதிரி தான் கேட்டுட்டு இருக்கிறாரு. ஸோ நிறைய இடத்துல அதனால் ரிஜெக்ட் ஆகி ரிஜெக்ட் ஆகி வராரு. அண்ட் ஃபைனலி வந்து ஹீரோயின் அவங்களுடைய வீட்டில் பெரிய ஜமீன்தார் வீடுன்ற மாதிரி காட்டுவாங்க. ஸோ அவங்களும் ஓகே அப்படின்ற மாதிரி ஆகிடும். பட் ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறமா தான் தெரிய வருது, அவங்க ஒன்றும் அப்படி உண்மையிலே பணக்காரவங்க கிடையாது, இவருக்கு இருக்கக்கூடிய கடனை விட அவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குன்ற மாதிரி தெரிய வருது. ஸோ தெரிய வந்ததுக்கு அப்புறமா என்ன நடக்குது அப்படின்றது தான் படத்தினுடைய கதை. அண்ட் இந்த படத்தில் லீட் ரோல் நடிச்சக்கூடிய Santhanam அவர்களுக்கு ஜோடியாக Priyalaya அவர்கள் வந்து நடிச்சிருக்கிறாங்க ஒய்ஃபா. அண்ட் அதுக்கப்புறமா இவங்க கல்யாணத்துக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலியாக அவங்க வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. திடீர்னு ஒரு இடத்துல அவங்களுக்கு வந்து மர்டர் ஆகிட்டு அந்த பாடி வந்து இருக்கும். ஸோ இதில் இவங்க குடும்பத்தோட இந்த சிக்கலில் வந்து மாட்டிப்பாங்க. ஸோ இந்த சிக்கல்ல இருந்து அவங்க எப்படி வெளியேறாங்க, அந்த பழி அவங்களுக்கு வந்துடக்கூடாதுன்றதுக்காக என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்றது யோசிச்சு, அண்ட் ஃபைனலி ஓகே இதை வச்சு நம்ம பணம் சம்பாதிக்கிறதுக்கு பிளான் பண்ணலான்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அண்ட் அந்த பணத்தை அவங்க கடைசியாக சம்பாதிச்சாங்களா, அவங்க கடனை அடைச்சாங்களா, இல்லைன்னா இந்த கொலைப்பழியோட அவங்க வந்து ஜெயிலுக்கு போனாங்களா அப்படின்றது தான் படத்தினுடைய மீதி கதை. ஸோ அதை வந்து ரொம்ப லைவ்லியாக ஒரு ஹிலேரியஸாக வந்து காட்டியிருக்கிறாங்க, ஒரு காமெடியாக கொண்டு போகிறது. எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா Santhanam அவர்களுடைய படம்னா காமெடி அந்த ஒரு விஷயத்துக்காக தான் போகிறது. ஆனால் இந்த படத்தில் அது மேஜராக மிஸ் ஆகுதுன்னு தாங்க சொல்லி ஆகணும். ஏன்னா இது வந்து Santhanam படம் மாதிரியும் இல்லாமல் நிறைய ஸ்டார் காஸ்ட் இதெல்லாம் வச்சு பண்ணக்கூடிய சுந்தர்சி அவர்களுடைய படம் மாதிரி அந்த ஸ்கிரிப்ட் மாதிரியும் இல்லாமல் ஒரு மாதிரியாக இந்த படம் வந்து போகுது. ஒரு பக்கம் வந்து Santhanam அவர் வந்துன்னா அடுத்தடுத்த கவுண்டர்ஸ் இருக்கும். ஸோ அவருடைய படத்தில் வரக்கூடிய ஆஸ் யூஷுவல் கேரக்டர்ஸ் எல்லாருமே வந்து அவர் ஓகே ஸ்பாட்லேயே அப்படியே போகிற மாதிரி மூவ் ஆன் ஆகிற மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்குமே வந்து ஓகே ஒரு சில காமெடிஸ்லாம் வந்து சிரிக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் கொண்டு போயிட்டு செகண்ட் ஹாஃபில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மர்டரை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள், அதுலேருந்து இவங்க எப்படி தப்பிக்கிறாங்க, அண்ட் அதுக்காக எங்கெங்கெல்லாம் இந்த பாடியை கொண்டு போய் மறைக்கிறாங்க, அண்ட் அதை சார்ந்து என்ன விஷயம்லாம் நடக்குதுன்றதை அப்படியே ட்ராவல் பண்ணும்போது மொத்தத்தில் வயிறு குலுங்க வைக்கிற மாதிரி சிரித்தது ஒரு 2-3 இடத்துல தான் சொல்லலாம் செகண்ட் ஹாஃபில். ஏன்னா மற்ற இடம்லாம் வந்து ரொம்ப அவங்க பண்ணக்கூடிய காமெடி எல்லாமே வந்து என்னப்பா இது கிரிஞ்சாக இருக்குது அப்படின்ற மாதிரி Santhanam ஏ அந்த படத்தில் டைலாக் சொல்லுவார். அதே ஃபீல் தான் ஆடியன்ஸ் ஆகிய நம்மளுக்கும் இருக்குது.
அண்டு இந்த படத்தில் முக்கியமான இன்னொரு விஷயம், மைனஸாக பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, Santhanam அவர்கள் ஆஸ் யூஷுவல் எப்படி பண்ணுறாரோ அந்த மாதிரி பண்ணிட்டு போயிருந்தாருன்னா, ஏன்னா எதையும் மேஜராக அவர் வந்து ஒரு நல்ல விஷயம் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரியும் இருக்காது, அதே மாதிரி கெட்ட விஷயத்தை நான் தடுக்கிறேன்ற மாதிரியும் காட்ட மாட்டார் இது வரைக்கும் அவருடைய படங்களில். ஆனால் இந்த படத்தில் அவர் வந்து கூல் லிப் வந்து யூஸ் பண்ணியிருப்பார். ஏன்னா போதைப் பொருள்லாம் வந்து இப்போ இந்த காலகட்டத்தில் அதிகமாக பரவிட்டு வருது, அதிகமான பேச்சு பொருளாக இருக்குது. அதெல்லாம் தடுக்கணும் அப்படின்றதுக்காக அவேர்னஸும் கவர்மெண்ட் சைட்லேருந்து நிறைய சொல்லிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அவர் வந்து நிறைய ஒரு ஃபேன் பேஸ், அது குட்டீஸ்லேருந்து டீன்ஸ் வரைக்கும் நிறைய ஃபேன்ஸ் கொண்ட இவருக்கு இந்த மாதிரியான ஒரு சீன் படத்தில் வச்சது, அதுவும் அதை பற்றின எதிர்ப்பு செய்தியும் எதுவுமே அந்த படத்தில் அது ஓகே இது ஏன்ப்பா பண்ணுற அப்படின்ற மாதிரியும் அந்த மாதிரி டைலாக்ஸும் எதுவும் இல்லாமல் அது ரொம்ப கேஷுவலாக போகிற மாதிரி பண்ணிட்டாங்க. ஸோ இதை பார்க்கக்கூடிய இப்போ வச்சுட்டு யூஸ் பண்ணக்கூடிய நிறைய பேர் ஓகேப்பா நம்ம ஹீரோவே பண்ணியிருக்கிறாருன்ற மாதிரி நினச்சி அவங்களும் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இதை அவர் வந்து தவிர்த்திருக்கலாம். அண்ட் தேவையில்லாமல் நிறைய இடத்துல ரொம்ப கிளாமர் வந்திருக்குது. யூஸ்வலாகவே வந்து Santhanam படத்தில் லைக் ஹீரோயின் வந்து கிளாமராக இருப்பாங்க, அப்படி தான் இருக்கும். ஆனால் இதில் வந்து ஒரு நர்ஸ் கேரக்டர், ரெண்டு நர்ஸ் கேரக்டரில் காட்டுறாங்க. அது ரொம்ப ரொம்ப வலுக்கட்டாயமாக அவங்கள வந்து கிளாமராக காட்டணுன்றதுக்காகவே வந்து அவங்களுடைய ட்ரெஸ்ஸிங்லேருந்து அவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து காட்டுறது. ஏன்னா நர்ஸ் அப்படின்ற ஒரு விஷயமே அவங்க அந்த ப்ரொஃபஷனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெய்வீகமான ஒரு ப்ரொஃபஷன். ஏன்னா டக்குன்னு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுறதா இருக்கட்டும், உடம்பு சரியில்லை அப்படின்னா டாக்டரே இல்லைனா கூட அந்த இடத்துல நர்ஸ் தான் இருந்து அவங்க ஏதாவது சப்போர்ட் பண்ணி அந்த உயிரை காப்பாற்றுறதுக்கு அதெல்லாம் பண்ணுவாங்க. அப்படிப்பட்டவங்களை வந்து கொஞ்சம் இப்படியெல்லாம் காட்டியிருக்கிறது கொஞ்சம் முகம் சுளிக்க வைக்கிற விதமாக தான் இருக்குது. அண்ட் படத்தினுடைய மியூசிக் டி இமான் அவர்களுடைய இசை, எல்லா பாடலும் ஏதோ கேட்ட மாதிரி ஏற்கனவே கேட்ட அந்த மியூசிக் வந்து இருக்கிற மாதிரி தான் இருக்குது. எதுவுமே ஃப்ரெஷ்ஷாக இல்லை அப்படின்னு சொல்லலாம். அண்டு அதுவும் முக்கியமாக வந்து மாயோன் சாங் வந்து படத்துல எந்த இடத்துல திடீர்னு எதுக்கு வருது, இந்த இடத்துல எதுக்குப்பா பாட்டு அப்படின்ற ஒரு ஃபீல் தான் கொடுத்தது. அதுலேயும் அந்த கொரியோகிராஃபிக்கும் அந்த சாங்னுடைய அந்த டோன் மியூசிக்கும் என்னை தனியாக கேட்கும்போது அந்த பாட்டு அவ்வளோ நல்லா இருக்குது. படத்தோடு இந்த பாட்டு பார்க்கும்போது எதுக்கு இந்த இடத்துல வந்தது, அதுலேயும் எதுக்கு இப்படியெல்லாம் ஆட வச்சிருக்கிறாங்கன்ற ஒரு ஃபீல் தான் கொடுத்துருந்தது. அதை தவிர்த்திருக்கலாம். ஆனால் டி இமான் அவர்கள் ஓகே தனியாக கேட்கறதுக்கு நல்லா அப்படி தான் மியூசிக்லாம் போட்டிருக்கிறாரு. படத்தோடு அது சிங்க் ஆகாத மாதிரியாக தான் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு பாட்டுமே வந்து இந்த இடத்துல இந்த பாட்டு வருது, இந்த பாட்டுக்கும் இந்த சுச்சுவேஷனுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குன்ற ஃபீல் தான் கொடுத்தது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் படத்தினுடைய சினிமாட்டோகிராஃபர் ரொம்பவே அழகாக அவருடைய சினிமாட்டோகிராஃபி நல்லாவே இருந்தது. ஸோ பார்க்குறதுக்கு நம்மளுக்கு நல்ல ஒரு ப்ளசண்ட்டான ஒரு லுக் வந்து கொடுத்துருந்தது. அண்ட் Santhanam கிட்ட எப்பவுமே எதிர்பார்க்கக்கூடிய அந்த காமெடி மேஜராக இந்த படத்தில் மிஸ் ஆகியிருந்தது. ஸோ அதுவே வந்து திரைப்படத்தை பார்க்கணுன்னு வரக்கூடிய நிறைய பேருக்கு பெரிய டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கும். ஸோ Santhanam இதெல்லாம் கொஞ்சம் மனசில் வச்சுக்கிட்டு அடுத்தடுத்து பண்ணக்கூடிய படங்களில் ஸ்க்ரீன் பிளேவாக இருக்கட்டும், படத்தில் சொல்லக்கூடிய கதையினுடைய எந்த ஒரு விதத்துலையும் அது எப்படி வந்து இப்போலாம் பாடி ஷேவிங் பண்ணக்கூடாது அப்படின்றது சொல்கிறாங்களோ அதே போல் ஏதாவது ஒரு அடிக்டை பற்றியும் பேசாமல் பசங்களை வந்து அடிக்ஷன் பற்றி அதை விழிப்புணர்வு கொடுக்குற விதமாக இருந்தால் பரவாயில்ல, அதுவே அடிக்ட் ஆகிற விதத்தில் எதுவுமே பண்ணாமல் இருந்தாருன்னா நல்லாயிருக்கும். அண்ட் படத்தில் Priyalaya கரெக்டான அளவில் அவங்களுக்கு என்ன தேவையோ அது வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸ் அண்ட் Bala Saravanan ஆக இருக்கட்டும், Munishkanth ஆ இருக்கட்டும், Vivek Prasanna, இவங்கெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் புதுசாக Santhanam படத்தில் ஆட் ஆன் ஆனவங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்த படங்களில் Santhanam படம்னா வேற ஒரு செட் ஆஃப் அந்த ஒரு காஸ்ட் அண்ட் க்ரூ இருக்கும். இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இவங்கெல்லாம் உள்ளே வந்திருக்காங்க. Thambi Ramaiah வும் நடிச்சிருக்கிறாரு. ஸோ அவங்கவுங்களும் வந்து ஓகே கரெக்டாக அப்படியே போகுது. ஏன்னா Lollu Sabha சேஷுவாக இருக்கட்டும், லொல்லு சபாவுடைய மனோகர், இவங்களுடைய ஆக்டிங் வந்து ஒரு மாதிரி லைவ்லியாக இருக்கும். இதில் வந்து Vivek Prasanna தும் முக்கியமாக Thambi Ramaiah கொஞ்சம் ஓவர் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண மாதிரி, ஓவர் ஆக்டிங் பண்ண மாதிரியான ஒரு ஃபீல் தான் கொடுத்துருந்தது. இருந்தாலும் இதெல்லாம் தாண்டி Santhanam அவருடைய காமெடி கை கொடுக்குன்னு பார்த்தா அது நிறைய இடத்துல கை கொடுக்காம விட்டுருச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ இதிலலாம் வந்து கொஞ்சம் டைரக்டர் ஆனந்த் நாராயணன் கான்சன்ட்ரேட் பண்ணி அடுத்து வரக்கூடிய படங்களில் கரெக்ட் பண்ணிக்கணும். முக்கியமாக Santhanam அவர்களும் அவருடைய படங்கள், ஏன்னா இப்போ அடுத்தடுத்து லைனப்பில் இருக்குது, ஒரு 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி, ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டியெல்லாம் படம் வருது வந்துகிட்டு இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது ப்ரீவியஸ் மூவியான 80s பில்டப்பாக இருக்கட்டும், இல்லைனா வடக்குப்பட்டி ராமசாமியாக இருக்கட்டும், அதிலிருந்த காமெடி அளவுக்கு கூட இந்த படத்தில் காமெடி இல்லைன்னு தாங்க சொல்லணும். ஸோ மொத்தத்தில் Santhanam படமாக இல்லாமல் வேற ஒரு விதமான ஒரு படமாக வந்திருக்கக்கூடிய இந்த இங்கே நான் தான் கிங். ஸோ படம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாரும் வந்து தியேட்டரில் போய் படத்தை பாருங்கள்.